மக்களே, SiragadikkaAasai சீரியல்ல இன்னைக்கு நடந்த எபிசோடு இருக்கே, அப்படியே நெஞ்ச பிழிஞ்சு எடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். இத்தனை நாள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்த ரோகிணிக்கு இன்னைக்கு நிக்க கூட நிழல் இல்ல. ஆனா இன்னொரு பக்கம் நம்ம மீனா பட்ட பாடு இருக்கே, அத பாக்கும்போது நமக்கே கண்ணு வேர்க்குதுங்க. முதல்ல ரோகிணி அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு வித்யா வீட்டுக்கு போறாங்க. ஆனா வித்யாவோட ஹஸ்பண்ட் முருகன் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, முத்தண்ண குடும்பத்துக்கும் நமக்கும் இருக்கிற உறவு ரொம்ப முக்கியம், அந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ண ஒருக்கைய இங்க தங்க வைக்க முடியாதுன்னு முருகன் சொன்னப்போ வித்யாவால எதுவுமே பேச முடியல. என்னால என் புருஷனை ஏமாட்ட முடியாது ரோகிணி, முருகனோட முடிவுதான் என்னோட முடிவுன்னு சொல்லி வித்யா கைவிரிச்சிட்டாங்க. அடுத்து ரோகிணி போன இடம் பார்வதி ஆண்டி வீடு. அங்கேயும் அதே கதை தான். ரோகிணி, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, உன்னால எனக்கும் விஜயாவுக்கும் ஒரு பெரிய விரிசல் விழுந்துருச்சு. இப்போ உன்னை இங்க தங்க வச்சா அவள பழிவாங்க நான் பண்ற மாதிரி ஆகிடும். 30 வருஷ ஃப்ரெண்ட்ஷிப்ப உனக்காக நான் இழக்க முடியாதுன்னு பார்வதி ஆண்டி சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க ரோகிணிக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க முன் வந்தாங்க. ஆனா ரோகிணி, எனக்கு பணம் வேண்டாம், புரிதல் தான் வேணும்னு வந்தேன், அது இங்க கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம முத்து கோபத்துல அனலா தெரிக்கிறாரு. மீனா கிட்ட அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் அப்படியே சவுக்கடி மாதிரி இருந்துச்சு. மீனா, உன் மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன் தெரியுமா? ஊர்ல எல்லாரும் உன் ரகசியம் எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ இவ்வளவு பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டியே. என் அப்பாவை நீ உன் சொந்த அப்பான்னு சொன்னியே, அவர்கிட்ட கூட சொல்லணும்னு உனக்கு தோணலையான்னு முத்து கேக்கும்போது மீனா அப்படியே உடைஞ்சு போயிட்டாங்க. மீனா தன் பக்க நியாயத்தை சொல்றாங்க. கிருஷ்ண சாகடிச்சிட்டு நானும் செத்துருவேன்னு ரோகிணி மிரட்டினாங்க. அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆகிடக்கூடாதுன்னு தான் நான் மறைச்சேன்னு. ஆனா முத்து அதை ஏத்துக்கல. அவ மிரட்டுனா நீ முட்டாள ஆயிட்டியே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம்ல. நீ என்ன ஒரு மனுஷனா கூட மதிக்காம அவ கூட சேர்ந்து துரோகம் பண்ணிருக்கே. உன் மூஞ்சில முழிக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு, எங்கேயாவது போயிடுன்னு முத்து சொன்ன அந்த வார்த்தை மீனாவோட மனசு சுக்கு நூறா முடைச்சிடுச்சுங்க. கடைசில ரோகிணிக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறப்போ ஒரு ஆண்டி வந்து, இது உன் வீடு, இங்க எவ்ளோ நாள் வேணாலும் தங்கிக்கலான்னு அடைக்கலம் கொடுக்கறாங்க. நீ என்ன பெரிய தப்பு பண்ணிட்ட, கல்யாணத்துக்கு அப்புறம் வேற ஒருத்தன் கூடவா தொடர்பு வச்சிருந்த, உன் முதல் புருஷன் செத்துட்டான், சந்தர்ப்ப சூழ்நிலை தான் உன்னை இப்படி பண்ண வச்சிருக்குன்னு அவங்க ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. மீனாவோட வாழ்க்கை இப்ப என்ன ஆக போகுது? முத்த மீனாவை மன்னிப்பாரா? ரோகிணிக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த புது நபர் யாரு? அவங்க பின்னால என்ன திட்டம் இருக்கு? இதெல்லாம் அடுத்தடுத்த எபிசோட்களில் தான் தெரியும். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, முத்து மீனாவை இவ்வளவு அசிங்கமா பேசுறது சரியா? மீனா குழந்தைய காப்பாத்ததான் உண்மையை மறைச்சாங்கன்னு முத்து புரிஞ்சுப்பாரா? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுட சுட சீரியல் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம யாகா சீரியல் ரிவ்யூ சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.